பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெற்றாலும் ஏற்றம் உறுதி, அதில் மாற்றம் இல்லை, புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் முதல் ரெண்டு வாரத்தில் பெருசாக அகலக்கால் வச்சிடக்கூடாது, அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கேட்கின்ற இடங்களிலெல்லாம் கடன் அமைப்புகள் டக்கு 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 டக்குன்னு கிடைக்கும். ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக கடன் கிடைக்கும். ஆனால் அதிக வட்டிக்கு வாங்கிட்டு இன்றைக்கி தேவைக்கு பயன்படுத்திட்டு நாளைக்கு போய் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அன்பர்கள் உணர்ந்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதை ஒன்றை பார்த்துக்கிடுங்க. அதன் பிறகாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் நல்ல வலுப்பெறுகிற ஒரு மாதம். உச்சம் பெறுவார், பின் திக்பலம் பெறுவார். இது ரெண்டுமே சிறப்பு மிகுந்த அமைப்பு இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, சில முக்கிய கிரகங்களினுடைய நகர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இந்த அஷ்டம சனி நடைபெறுகிற இந்த காலகட்டத்தில் அதனுடைய வீரியத்தை குறைக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமையும். சரிங்களா? கடுமையான கெடுபலன்கள் இருந்தாலும் கோச்சார் ரீதியாக இந்த மாதம் அதை கடந்து வருவதற்கான ஒரு பலம் கிடைக்கும். சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரி, இப்போ எல்லாருக்கும் கிட்டிருமா வேலை வாய்ப்பு அப்படின்னா அது கிடையாது.
ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் பேரலாக இந்த பீரியடில் போகணும். அது யாருக்கு போகுதோ அவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச் சிறந்தது ஒரு அற்புத காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் லாபத்தை எதிர்பார்த்து பெரும் முதலீடுகளை முதல் ரெண்டு வாரத்தில் போடாதீங்க. ஆனால் பின் ரெண்டு வாரம் தொழில் நகர்வு சூப்பராக இருக்கும். இந்த மாதத்தில் முதல் ரெண்டு வாரம் நார்மல், பின் ரெண்டு வாரம் மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் தொழில் செய்கின்ற நண்பர்களுக்கு அற்புதமான வருமான ஓட்டத்தை பெற்றுத்தரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தொழில் அமைப்புகள் சிறப்பாக நகரும். அந்த தொழில் அமைப்புகள் நல்ல வருமானத்தையும் பெற்றுத்தரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெற்றாலும் ஏற்றம் உறுதி, அதில் மாற்றம் இல்லை, புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் முதல் ரெண்டு வாரத்தில் பெருசாக அகலக்கால் வச்சிடக்கூடாது. அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? அதை பார்த்துங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக இந்த நீண்ட நாளாக இந்த சொத்தை விற்கணும், இந்த சொத்தை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இந்த சொத்தை விற்றா இந்த கடனை குறைச்சிருவேன் அப்படின்னு ஏதேனும் முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஒன்று அந்த சொத்து விற்கிறது தாமதப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும், இல்லை இந்த சிக்கல்கள் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்திலையும் டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடான சிக்கல்கள் வரும். ஆனால் கொஞ்சம் இந்த பணத்தை கிணத்தை தள்ளி அப்படி இப்படி அன்பளிப்பு கொடுத்துக்கிட்டு ஏதோ சரி பண்ணுறதுக்கு சரி கட்டுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் விற்க முடியாத சொத்துக்களையும் சில சிரமங்களுக்கு பிறகு விற்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். டாக்குமெண்டேஷன்ஸில் இருக்கிற இஷ்யூ எல்லாம் கொஞ்சம் பணம் கொடுத்து சரி செய்வது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இதில் நீங்கள் ஈடுபடுவீர்கள் இந்த மாதம். அப்படிப்பட்ட அமைப்பாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே, இது கேட்குற இடத்தெல்லாம் கடனை பட்டு பட்டுன்னு வாங்கி கொடுத்துரும். ஆனால் கடன் நம்ம தான் கட்ட போகிறோம் மீண்டி மீண்டும் திரும்ப அதை மனசில் வச்சுக்கிடணும். கேட்கின்ற இடங்களிலெல்லாம் கடன் அமைப்புகள் டக்கு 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 டக்குன்னு கிடைக்கும். ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக கடன் கிடைக்கும். ஆனால் அதிக வட்டிக்கு வாங்கிட்டு இன்றைக்கி தேவைக்கு பயன்படுத்திட்டு நாளைக்கு போய் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அன்பர்கள் உணர்ந்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதை ஒன்றை பார்த்துக்கிடுங்க. அதன் பிறகாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, இந்த கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இந்த மாதிரியான மானசீக அமைப்புகள் மற்றும் ஜென்டிலாக இருக்கிற மேனுக்கு தேவையான அத்தனை அமைப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிட்டும். இது வரைக்கும் தொழில் எனக்கு ரெக்கக்னேஷனே கொடுக்கல, அல்லது எனக்கான ஒரு மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க வீட்டில் அப்படின்னு கொஞ்சம் மனசங்கடப்பட்டு கொண்டு இருந்த சிம்மராசினியர்களுக்கு கூட அத்தி பூத்தார் போல இந்த ரெண்டு, குறிப்பாக அது பின் ரெண்டு வாரத்தில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து நீங்கள் இருக்கின்ற இடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆதிக்கம் சற்றே மேலோங்குகிற காலம் அது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். உறவுகள் மீது இருந்து வந்த கசப்புக்கள் அனைத்தையும் விலக்கி கொள்ளுங்கள். இந்த காலம் எளிமையாக நகரட்டும், சரிங்களா? ஏன்னா உறவுகளோடு சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தும், அல்லது உறவிடமிருந்து விலக்கி வச்சிரும் நம்மளை. அதுவும் மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக இந்த தொந்தரவை ஏற்படுத்தும். அப்போது நீங்கள் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி எதையும் பெரிதிப்படுத்தி கொள்ளாமல் வண்டியை ஓட்டிக்கிடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த முக்கியமான விஷயமா நீங்கள் இந்த ஜவாப் ஜாமீன் போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எதுலேயும் தலையிட்டுக்க கூடாது. ஏன்னா மூணு எட்டு தொடர்பு உண்டு. என் நண்பர்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்குறேன், இவருக்கு என் என்னுடைய தெரிஞ்சவர் தான் பணத்தை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க, நீங்கள் தான் கட்டணும். அதுலேயும் மூணு அல்லது எட்டு இந்த ரெண்டுத்தில் எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதிரியான சேட்டைகள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்ல ஏற்றத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.